KudalGravy Eppadi பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்த குடலை எந்த அளவுக்கு சுத்தமாக நம்மளால் க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி அதை நல்லா கழுவி நம்ம தேவையான அளவு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா மஞ்சள் பொடி போட்டு வச்சிடணும். இது ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். இதுக்கு அடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளி பழம் உப்பு சேர்த்து நல்லா வந்து ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். இப்போது மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் பொடி, வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும்போது கிரேவி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த குடலை உள்ளே சேர்த்து நல்லா பரட்டி எடுத்துடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சு பரட்டி விடணும். இப்படி செய்யும்போது அந்த குடல் அந்த இது வந்து வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் நல்லா மசாலா சேர்ந்து நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு டே சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மசாலா கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துருக்கேன். நான் குழம்பு மிளகா பொடியை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை சேர்த்து மூடி வச்சிட வேண்டியதான். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அதிலே தண்ணி வரும். ரொம்ப நேரம் வேக வச்சிடக்கூடாது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வச்சோம் அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். நல்ல சூடான சாதத்தில் போட்டு பசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.